பாத்தீங்களா அப்பா ஓ மாட் எவ்வளவு பேர் மீனுங்க இந்த சாப்பாடு கம்மி மீன் அரை கிலோ மேலே இருக்கும் பாருங்கள் ஒன்று ஒன்று அரை கிலோ நாலு துண்டு போடலாம் அந்த மீன் மீன் சாப்பிட்றது உடம்பு நல்லது அது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் பிடிச்ச உடனே செஞ்சு சாப்பிட்றது அதோட சூப்பராக இருக்கும் மீன் பிடிக்காதுக்காக கூட நேற்றுலாம் செம்ம தண்ணி நேற்று செல்வெத்துற முடியல வீடியோ எடுக்கிறதுக்கு பெரிய ஏரி இது ஏகப்பட்ட மீன் வந்து மாட்டோம் பாருங்கள் நானே காமிக்கிறேன் பாருங்கள் ஜிலேபிலாம் விராலெலாம் வந்து கத்தியில் வச்சு அடிப்பாங்க ஊர் ஏரி நம்ம ஊர் ஏரி கலங்கள்ல வலை போட்டாச்சு அச்சு இப்போ பாருங்கள் மீன் எப்படிலாம் மாட்டுதுங்க நேற்று நிறைய தண்ணி போச்சு இன்னைக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மி கம்மி குறஞ்சிடுச்சு நம்மளால மீன் பிடிக்கிறாங்க பாருங்க மீன் பிடிக்கிறாங்க எவ்வளோ பையன் நிறுத்தியாச்சு அந்த பக்கம் இன்னொரு இருக்கு ஃபுல்லாக ஜிலேபி மீன் தான் அப்புறம் குட்டி குட்டி கண்ணி இதோட இது ஃபுல்லாக ஒரு பை ஃபுல்லாக மீன் இன்னொரு பையன் அங்கே இருக்குது பாருங்கள் மீன் ஃபுல்லாக ஜிலேபி

கூப்பிட்டாங்க நல்லா பாருங்க இவங்க தாங்க டைரெக்டாக வந்து அமைச்சர் அமைச்சு விட்டு ரெண்டு பேரும் ஆ பார்த்தீங்களா அப்பா ஓ மை கேட் எவ்வளோ பெரிய மீனுங்க இந்த மாதிரி மீனை நான் பார்த்ததே இல்லைங்க நான் சத்தியமா சீரியஸா பாருங்க இன்னும் பிடிக்குன்னா பிடிச்சிடலாம் அவ்வளோ மீன் இருக்குது நம்ம போதும் இதுக்கு மேலெலாம் பிடிச்சா செய்ய முடியாது சாப்பாடு பெரிய விஷயம் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ மீன் இருக்கும் ஒன்று ஒன்றும் அரை கிலோ மேலே இருக்கும் பாருங்க ஒன்று ஒன்று அரை கிலோ நாலு துண்டு போடலாங்க மீன் அரை கிலோ மேலே இருக்கும் பாருங்க ஒன்று ஒன்று அரை கிலோ நாலு துண்டு போடலாங்க மீன் எல்லாமே உயிரோடு இருக்குது இதை வந்து கிளீன் பண்ணிப்போம் இப்போ வந்து இப்போ தள்ளிப்போ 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 எல்லாரும் சுற்றி வந்துடுவாங்க நம்ம மீன் ஆகும்போது இப்போ சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சாப்பிட்றது வெளியே சாப்பிட முடியல பறந்து பறந்து மேலே வந்துடுறாங்க மீன் எடுத்து பாருங்க எல்லாம் வந்துடுறாங்க ஆயத்தான் கஷ்டம் செய்யறதோ சாப்பிட்றதோ கஷ்டம் கிடையாது பிடிக்கிறது கூட கஷ்டம் கிடையாது மீன் பண்ணுறதுக்கு தான் கஷ்டம் வாங்க க்ளீன் பண்ணுவோம் நான்சிகாவில் ரெண்டு மீன் வைக்க முடியல பாருங்கள் அவ்வளோ பெரிய மீன் குண்டு போட்டால் நாலு குண்டு போடலாம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கீங்களா இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு ஏரிக்கு போனோம் களங்களை ஓடிச்சு நம்ம ஏரியில் நிரம்பி மழையில் நிரம்பி எல்லாம் வெளியே ஓடிச்சு தண்ணி அதில் போய் மீன் பிடிச்ச மழையை போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய மீன் நாலு துண்டு அது போடுற மாதிரி எல்லாமே ஜிலேபி தான் வேறு எல்லாம் வந்து வெட்டிகிட்டு போனாங்க அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பழக்கம் ஏரியா வருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வறுத்தாச்சு குழம்பும் வச்சாச்சு இப்போது

உடனே செஞ்சு உடனே சாப்பிட்டா டேஸ்டே தான் வண்டியே பாருங்க எவ்வளவு பெரிய

Agora a குழம்புல வர மீன் நிறைய இருக்குது இதே காய்கணுமா தெரியல அவ்வளோ மீன் இருக்குது என்னப்பா ஒரு மீன் எடுக்கும் போது எல்லா சதவீதம் உடனே இருக்கு அப்போ எது சாப்பிடுவோம் ம் கொஞ்சம் சாப்பிடுவோம் மீன் சாப்பிடறதுக்கு உடம்பு நல்லது அது எல்லாருக்கும் தெரியும் உடனே செஞ்சா பொறுத்து அதோட சூப்பராக இருக்கும்

இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியம் உடனே சாப்பிட்றது ஃப்ரெஷ்ஷு இதே மாதிரி சூப்பரான